Sir அப்போ குடும்ப தலைவனா நம்ம எதுக்கு சார் இருக்கோம்? எல்லாம் நல்லது கெட்டது நம்ம தான் சார் பார்க்குறோம். இவ்வளோ நாள் நம்ம சொன்னா தானே கேட்டுட்டு இருந்தாங்க.
எங்க டின்னருக்கு உப்புமா பண்ணட்டுமா?
எனக்கு உப்புமா பொடியே உனக்கு தெரியாது, இட்லியோ தோசையோ ஏதாவது ஒன்று பண்ணு.
எல்லாம் கரெக்டு. ஆனா உங்க வீட்லயும் அந்த பாட்டு தான் ஓடுது போலயே.
சார் பாட்டு ஓடும் சார், ஓட்டு நம்ம சொல்றது தானே போட்டாகணும். ஏய் பேசிட்டு இருக்கானடா, வால்யூம் கம்மி பண்றான். காலேஜ் போலியம்மா? என்ன சார் சின்ன பசங்க அது எதையும் பேசிட்டு இருப்பாங்க, நீங்க சொல்லி புரிய வைங்க. டேய் டிவி வால்யூம் கம்மி பண்றா. டேய் சொல்லிக்கிட்டே இருக்க. சார் ஒரு நிமிஷம் இருங்க. நீயாவது நான் சொல்றதை கேட்பல்லம்மா, என்னம்மா ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற?